மனதில் உறுதி வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும். கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும். மனதில் உறுதி வேண்டும். கண் திறந்திட வேண்டும், ஆதினத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும். பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகம் இன்று தென்பட வேண்டும், உன்னை நின்றிட வேண்டும்.
மகாகவி பாரதியின் மனதில் உறுதி வேண்டும் என்ற பாடல் வரிகளுக்கு சிறந்த முறையில் நாட்டியமாடிய நாட்டிய தாரகைகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தார் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் திரு சடாட்சரம் மற்றும் தண்டபாணி.
ஆக்சுவலாக பரதநாட்டியம் கற்றுக்கிட்டா படிக்கிறதுமே வந்து நிறைய இம்ப்ரூவ் ஆகும். லைக் கான்சன்ட்ரேஷன் ஒரு தூக்கம் வரும். எப்படின்னா நம்ம வந்து தூங்கிக்கிட்டே வந்து படிக்க முடியும். சில பேர் வந்து மென்டலி என்ன சொல்றது, எங்கேயோ நினச்சிட்டு இருப்பாங்க, ஃபிசிக்கலி அவைலபிளாக இருப்பாங்க. பட் அப்படிலாம் இருக்க முடியாது. ஆடும்போது ரொம்ப இந்த இடத்துல இருந்து அதை கவனமாக பண்ணணும். ஸோ அதுக்கு டான்ஸ் வந்து ஒரு பெரிய துணையாக இருக்கு. படிப்பு இதனால மேம்படும் நான் நினைக்கிறேன்.
நான் அவங்க கிட்ட வந்துட்டு சின்ன வயசுலேருந்து கற்றுட்டு இருக்கேன். ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி அண்ட் இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு பையன் இருக்கான். பட் ஸ்டில் நான் வந்துட்டு பேஷனேட்டாக நான் கற்றுக்கணும். நான் மேமை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். அண்ட் நானுமே அரங்கேற்றம் இப்போ பண்ண போகிறேன் இந்த இயர். ஸோ நீங்கள் கேட்டீங்க தெரியுமா, படிப்பு ஸ்டாப் ஆகுமா? இல்லை, நான் படிச்சு கிராஜுவேட் ஆகி கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது. But I'm going to do my அரங்கேற்றம். ஸோ அது அந்த கலையில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு பேஷன் அண்ட் மேம் எடுக்கிற ஸ்டைல், அவங்க எல்லா எல்லா குரூப் குரூப்பாக எடுத்தாலுமே ஒரு இண்டிவிஜுவாலிட்டி காட்டுவாங்க. இந்த இந்த அவங்க கிட்ட ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் படித்தாலுமே அவங்களால அந்த ஐம்பது பேர் இண்டிவிஜுவாலிட்டி சொல்ல முடியும். அண்ட் இவங்க இப்படி ட்ரெயின் பண்ணலாம், இவங்களுக்கு இப்படி தான் வரும். அந்த அதே மாதிரி ஸ்ட்ரிக்ட், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்ததே கிடையாது. குழந்தைங்களோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட ஆட்டிடியூட்க்கு ஏற்ற மாதிரி அப்படியே மாறி ஒரு ஒரு எங் எங்களோட மைண்ட் செட்டுக்கு ஈக்குவலாக தான் அவங்க கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ வந்துட்டு எங்களுக்கு எனக்கு பர்சனலி அவங்கள பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆயிருக்கேன் லைஃப்லையுமே, பர்சனலாக பர்சனலாகவும் சரி அண்ட் ஆல்சோ ப்ரொஃபஷனலாகவும் சரி. ஸோ லுக்கிங் ஃபார்வர்ட் டு நிறையா மேம் கூட சேர்ந்து நிறையா பண்ணணும், நிறைய கற்றுக்கணும்.
சிவானி. ஸோ மகேஸ்வரி வெங்கடேஷ் மேம் கிட்ட வந்து நான் சிக்ஸ் இயர்ஸாக கற்றுக்கிறேன். சிக்ஸ் டு எயிட் இயர்ஸாக கற்றுக்கிறேன். So she's a very very inspiring. So நான் நிறைய இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ எல்லா டீச்சர்ஸ் எல்லா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து ரொம்ப பாரபட்சம் பார்க்காம வந்து ஈக்குவலாக தருவாங்க. ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து தனித்தனியாக வந்து தனித்தனியாக டீச் பண்ணுவாங்க. அண்ட் நான் அவங்க கீழே இப்போ அரங்கேற்றம் பண்ண போகிறேன் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸில்.
என் பேர் ஹம்சினி. நான் ஒரு பதினஞ்சு வருஷமா மகேஸ்வரி வெங்கடேஷ் அவங்க கிட்ட பரதம் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆஹ் நான் வந்து என்னோட காலேஜ் டைம்ல தான் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ பண்ணும்போது காலேஜ் பிள்ளைக்கு எதுக்கு பரதம் அப்படின்னு பேசுறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். சின்ன வயசு ஆசை, கற்றுக்க முடியல. ஆனா அவங்க வந்து ஏஜ் பார்க்காம, உருவத்தை பார்க்காம, நான் ரொம்ப வெயிட்டா இருந்தேன், அதெல்லாம் பார்க்காம எந்த டிஃப்ரென்ஸும் பார்க்காம என்னை கிளாஸ்க்குள்ள சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் பார்க்காம ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா எனக்கு இந்த இந்த டான்ஸ் கற்றுக் கொடுத்ததுங்கிறது வந்து அது பாசிபிளே இம்பாசிபிளான விஷயத்த பாசிபிளா மாற்றினாங்க. எனக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, பர்சனல் லைஃப், ப்ரொஃபஷனல் லைஃப் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி எப்படி பண்ணணுன்ற மோட்டிவேஷன் கொடுத்ததே அவங்க தான். அவங்க அந்த மோட்டிவேஷன் கொடுக்கலன்னா கண்டிப்பா ஆடவும் முடியாது. ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா பண்ண முடியாது. எல்லாமே அவங்க எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க.